இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
இரும்பு சாமா ஐயம் பித்தாளைக்கு பேர் சம்பளம், பல இரும்பு சாமா ஐயம் பித்தாளைக்கு பேர் சம்பளம்.
நீங்க இப்போ பார்த்த காட்சிகள் வந்து தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் உள்ள செபத்தையாபுரம் அப்படிங்கிற சேகரத்துல ஆலயத்தில் இருந்த, அதாவது அந்த ஆலய நிர்வாக கமிட்டியோட கண்ட்ரோல்ல இருந்த அந்த பீரோ வந்து ஒரு ஆளால தள்ளப்பட்டு வெளியே கொண்டு போகப்படுறது. அப்ப அங்க வந்து நிர்வாகத்துல இருக்கிறது பாத்தீங்கன்னா ஒண்ணு எல்சிஎஃப் பாஸ்டேட், அடுத்தது பாத்தீங்கன்னா அந்த சபையோட குருவானவர். இவர்களுக்கு இருக்கிற ஏதோ ஒரு கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையோ பொருளாதார பிரச்சனைகள் தான் நம்மளுக்கு இருக்கு. இந்த பீரோ வந்து கால் முளைக்காம அப்படி தள்ளிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கு, ஒரு ஆள் கொண்டு போகுது. சோ இது வந்து பழைய வீடியோ தான். ஆனா தற்பொழுது பேச வேண்டிய தேவை ஏற்படுகிறது. நான் இன்னைக்கு காலையில வெளியிட்டு இருந்த அந்த வீடியோலயும் பாத்தீங்கன்னா இருக்கிற அந்த குருவானவர் யார் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாச்சு. அவர் தான் அந்த செபத்தையாபுரத்துடைய சேகர குருவானவர். ஆஹ் அவருடைய பெயர் வந்து இம்மானுவேல். இம்மானுவேல்னா தேவன் நம்மோடு இருக்கிறார் என்ற அர்த்தம் சொல்லி பைபிள் சொல்லுது. ஆனா இவர் எப்பவுமே யார் கூட இருப்பார்னா ஒரு அடியாளோட இருப்பார். அதாவது தேவனோட எல்லாம் இருக்கவே மாட்டார். தேவனுக்கு இவருக்கு சம்பந்தம் கிடையாது. இந்த கழுதைக்கு பேரு முத்துமாலையா அப்படிங்கிற மாதிரி எப்படித்தான் இவருடைய பெற்றோர்கள் இந்த பெயரை இவருக்கு வச்சாங்கன்னு தெரியல. கூட நிக்கிற ஆளை பாருங்க, அடியாள். இவர் தான் அந்த பீரோவை தள்ளிட்டு போறவரு. இவரோட தான் எப்பவுமே என்ன பண்ணுவாரு இவரு, அப்படி பாடியாரோட அப்படி ஜம்முன்னு வர்றாரு. ஆண்டவரை பற்றி நம்பிக்கை கிடையாது, மனிதாபிமான பத்தி, மனித நேயத்தை பற்றி, தன்னுடைய பதவியை பற்றி எது நம்பிக்கை கிடையாது. கூட அடியாள் இருந்தா என்ன வேணாலும் சாதிக்கலாம். ஆண்டவர் நினைச்சா ஒரு நிமிஷத்துல ஒரு நரம்ப சுழுக்குனாரா எல்லாம் பண்ணிடுவோம், எல்லாம் ஜோலி முடிஞ்சு போவோம். அவர் கூட நிற்கிறவர் தான் என்ன பண்ணது, அந்த பீரோவை தள்ளிட்டு போனவர். அவர் மேல ஏற்கனவே வந்து காவல் நிலையத்துல வழக்கு இருந்து ஜெயிலுக்கு போயிட்டு வந்த ஆளு. அடுத்தது இன்னொரு வீடியோ ஒண்ணு நீங்க பாக்குறீங்க பாருங்க. இது வந்து இந்த ஆலயத்துல நடந்த ஒரு பிரச்சனை. இந்த பிரச்சனையில வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு டீம் என்ன பண்றாங்க, நின்னு சண்டை போடுறாங்க. இங்கதான் நம்ம தலையெழுத்து ரெண்டு டீம்னு சொல்லி என்ன பண்ணிருக்காங்க, உருவாக்கி வச்சிருக்காங்களே. சோ அவர்கள் சண்டையிடும் போது ஆஹ் இந்த குருவானவர் ரெண்டு தன்னை அழைத்துக் கொள்கிறவர் என்ன செய்யணும், கூடுமானால் என்ன பண்ணணும், ரெண்டு பேரையும் சண்டை போடாம பிரிச்சு விடணும். பிரிச்சு விட்டுட்டு என்ன பண்ணிடணும், உட்கார்ந்து பேச வைத்து முடிந்தால் ஒரு சமாதான தூதுவராக தானே இவர் வந்திருக்காரு. அப்ப என்ன பண்ணோம், சமாதானம் மோதும் இயேசு கிறிஸ்துவ ஆஹ் தன்னுடைய சீட குருவாக ஏற்றுக்கொண்டு நாங்கள் சீடராக இருக்கணும்னு சொல்றவர் என்ன பண்ணோம், சமாதானம் பண்ணணும். முடியலன்னா என்ன பண்ணணும், விட்டுட்டு தூரையா போயிடணும். ஆனா பாருங்க, ஓடி ஓடி வந்து அவர் இழுக்காரு. ஏதாவது இவருடைய கட்டுப்பாட்டுல தான் அவர் இருக்காராம். எவ்வளவு கேவலம் பாருங்க. இப்படிப்பட்ட ஆயர்களை வைத்துக் கொண்டு நம்ம தலையில தான் அடிக்கணும். என்ன என்ன பண்றது, விதி விதி தான் சொல்றது. நம்மளாம் விதியை நம்பாத ஆளுக்கு எவ்வளவு, அதாவது ஒரு ஒரு ஆலயம் என்கிற ஒரு பக்தி இருக்கா பாருங்க. ஒரு அங்கி போட்டு நின்றுட்டு இவ்வளவு கேவலமா நடக்கிறவ அதை பற்றி எந்த ஒரு துளி ஒரு துளி கூட ஒரு உணர்வு இல்லாத ஒரு நிலைமையில இருக்காரு. இவரெல்லாம் எப்படி வந்து ஆர்டினேஷன் கொடுத்தாங்க இவர்கள்? ஆனா நம்ம நம்ம நேரம் அப்படிதான் இருக்கு. இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமணத்தோட தலையெழுத்து தெரியல.
ஒரு பேராயர் கூட என்ன பண்ணல, இது வரைக்கும் நிலைக்கல, சரியில்லை. அதனாலதான் இவர்கள் இப்படி துள்ளாட்டம் போடுறாங்க பாருங்க. சபை மக்கள்லாம் வெறுத்து நொந்து நூலாகி போயிருக்காங்க. எவ்வளவு கேவலம் பாருங்க. அது பிறகு இந்த காலையில வெளியிட்ட வீடியோ நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த சம்பவம் என்னன்னா, இவர் வந்து ஒரு பாஸ்டர் சேர்மனா இருக்காரு. அப்ப அவருக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா அங்க ஒரு பள்ளிக்கூடம் இருக்குது. அந்த பள்ளிக்கூடத்துல இருக்க டீச்சரை, அந்த ஹெட்மிஸ்டர்ஸ அந்த தெருவுல கூட்டு அவ்வளவு பேச்சு பேசுறாரு. அதாவது நீ ஒரு பாஸ்டர் சேர்மன்னா உங்க ஒரு என்ன பண்ணலாம், உங்க வீட்டம்மா இருக்கும்போது எல்லாரையும் டீச்சர்ஸ் எல்லாத்தையும் கூட்டு என்ன பண்ணலாம், அவர்களை கண்டிக்கனால என்ன பண்ணலாம், அவருக்கு மேல தவறு இருந்தா கண்டிக்கலாம். நடுவர் தான் கிடைச்சதா உங்களுக்கு? ஆஹ் உங்களெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே வந்து குருவானவர்களை குறைவானவர்கள் சொல்லியாச்சு, கொரோனாவானவர்கள் சொல்லியாச்சு. உங்களெல்லாம் என்ன சொல்லி நாங்க கூடுறது? ம் எனக்கு ஒரு ஆள் அனுப்பி விட்டுருக்காரு. இவருக்கு என்ன பண்ணுங்க, அதாவது பொறுக்கியானவர் ஒரு பேரை வைக்கலாம்னு சொல்லி அனுப்பி விட்டுருக்காங்க. ஏன் நம்ம தராதரம் என்னங்க, நம்ம தகுதி என்னங்க, அந்த வெள்ளை எங்கேயோட அர்த்தம் என்னங்க? ஆஹ் யோசிங்க. அது மாதிரி பாருங்க, அங்க வேலை செய்யற ஒரு வயசான அம்மா, அந்த அம்மாட்ட சண்டையை போட்டுக்கிட்டு அவங்கள விளக்குமாறால அடிக்கிறதுக்கு போயிருக்காரு. அதாவது நம்ம வந்து என்ன பண்ணோம், உலகத்திற்கு நீங்கள் வந்து ஒளியா இருக்கிறீர்கள், உப்பாக ஒளியாக இருக்கீங்கன்னு சொல்லியிருக்கு. நம்முடைய சாட்சியை பார்த்து புறமதத்தார் என்ன பண்ணுங்க வரணும். ஆனா இருக்கிறவனே பிச்சுட்டு போயிடுவான் போல இருக்கு. ஒரு அம்மா அவரோட சாட்சி இவர் பண்ண விஷயத்தை சொல்லுது, நீங்க கவனிங்க, நீங்க பாருங்க
அம்மா பெருக்கிற அம்மாவை விளக்கமாத்த தூக்கிட்டு அடிக்கிறதுக்கு நிக்காங்க. இந்த எல்லா டீச்சரும் இருந்து பார்த்தாங்க சார், யாருமே கேட்கல. இதுல அந்த பெரிய பொம்பளையே அடிக்கிறதுக்கு விளக்கமாத்த தூக்கிட்டு நின்னாரு. ஆ நின்று கே ஒரு ஆளு கேட்கல. இதுல அந்த பொம்பளை ஒத்தையில தான் பேசுது. நாங்க நின்னதுக்கு என்ன வெளியே போனாரு, என்ன வெளியே போன.
பாருங்க, ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம் இல்ல? ஒரு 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 கிறிஸ்தவனை பற்றி குறை சொன்னாலே கிறிஸ்து வந்து என்ன பண்றாரு, சிலுவையில் அறையப்படுகிறார்னு சொல்றாங்க. அப்போ கிறிஸ்துவனுடைய பெயரை சொல்லி நாங்கள் ஊழி கிறிஸ்துவுடைய ஊழியர்கள் சொல்றவங்க எவ்வளவு சாட்சியா இருக்கணும், எவ்வளவு கேவலப்படுத்துற அளவு கேவலப்படுத்திட்டு இவர்கள் இன்னும் அங்கேயே போட்டுட்டு இங்க ஆலயத்துல உட்காந்து என்ன பண்ணுவாங்களாம், சகல அதிகாரம் படுத்தவர்களை தங்களை காட்டிக்கொள்வாங்க. நம்ம நம்ம பார்த்து சும்மா இருக்கணுமா? அதை விட இன்னும் ஒரு ஒரு இன்னொரு பாருங்க, அதாவது ஒரு எல்லா ஊர்லயும் ஒரு ரெண்டு குரூப் இருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்க, வாட்ஸ்அப் வச்சுட்டு என்ன பண்றாங்க, அவங்க தர்க்கம் பண்றாங்க. ஒரு டீம் என்ன பண்ணுது, ஆட்சியில வருது போகுது, இன்னொரு டீம் என்ன பண்ணுது, கோர்ட்டுக்கு போகுது, கேஸ் போகுது. இவர் என்ன பண்ணணும், அமைதியா இருக்கணும். இல்லைன்னா என்ன பண்ணணும், எனக்கு தெரிஞ்சு குரூப்ல இருந்து வெளியே வந்துட்டாலும் பரவாயில்ல. பாருங்க, இந்த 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 வாட்ஸ்அப் போய் பாருங்க, ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, அவங்களுக்குள்ள விதா விவாதம் பண்றாங்க. கோர்ட்டுக்கு போயிருக்கோம், நாங்க ஜெயிச்சிட்டோம், திரும்ப வரோம்னு சொல்லி பேசுறாங்க. இவர் கமெண்ட பாருங்க, சபாஸ் சரியான போட்டி. ஆமா என்னமோ பி எஸ் வீரப்பாவோட பேரன் இவரு, கமெண்ட் உனக்கு. இதெல்லாம் எவ்வளவு பைத்தியம், கேவலம். இவரெல்லாம் நீங்க விட்டுட்டு வச்சுட்டு இவங்களை வச்சுட்டு நம்ம நம்ம எலெக்ஷன் நடத்தினா ரொம்ப யோக்கியமா நடக்குமா? அதாவது ஆடு ரெண்டு சண்டை போடும்போது ரத்தத்தை குடிக்கிறவங்க ஓனாய் மாதிரி இருக்கிற இந்த மாதிரி ஆட்களை வந்து சபையில வச்சுக்கிட்டு எப்படி தேர்தல் நடத்த முடியும்?
இது மதம் முப்பது பேர் இருக்காங்க, அதுக்கு தான் நாங்க விசாரணும்னு சொல்றோம் நாங்க. சரி, அந்த முப்பது பேர் விஷயத்துக்கு இப்ப வருவோம் நம்ம. அவர்கள் முப்பது பேரும் பாத்தீங்கன்னா அவர்கள் வந்து ஆயர்களாக ஆண்டவருக்கு சேவை செய்த சேவை செய்ய தானே வந்தாங்க. ஒரே ஒன்று சொல்லுவோம், அவங்க ஒரு பதவி விட்டு நீக்க வேண்டாங்க, அவங்களுக்கு ஓட்டு கிடையாதுன்னு சொல்லுங்க. இந்த தேர்தல் முடிஞ்ச பிறகு புதுசா ஒரு நிர்வாகம் வரட்டும், அவங்க டிசைட் பண்ணி என்ன பண்றோம், அவங்களுக்கு வந்து ஓட்டு உரிமை கொடுக்கிறதா ஆயிரம் வைக்கிறதாங்கன்னு முடிவு பண்ணிட்டோம். அவருக்காக பேசுற அண்ணனுக்கும் நான் சொல்றேன், நான் உங்களுக்கு வாழ்வாதாரத்தை வேண்டாம்னு சொல்லி தான் சம்பளத்தை கொடுக்க சொன்னோம். அவர்களை இந்த இது இது இதே வருஷம் தானே அங்கேயே இருக்குது, அங்கதானே பிரச்சனை வருது. அப்ப அவர்களுக்கு ஓட்டை கட் பண்ண சொல்லுங்க, அரசியலுக்கு வரக்கூடாது. அந்த முப்பது வரையும் முக்கியமா ஆயிரம் வேலையை வேணா பாத்துட்டு போட்டோம், அமைதியா பாத்துட்டு போட்டோம். அது போல இன்னொரு பதினஞ்சு பதினேழு பேர் வெளியே இருக்காங்க, அவங்களுக்கும் ஆர்டினேஷன் கொடுங்க, இன்னொரு முப்பது பேருக்கும் கொடுங்க, அவங்களுக்கும் ஓட்டு வேண்டாம், அவங்க ஆயிரம் பணியை பண்ணிட்டோம். இந்த அதாவது ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு தாங்க பதம். இந்த இந்த இதே மாதிரி தான் அந்த முப்பது பேரும் இருக்காங்க. இவர்களை வைத்துக்கொண்டு எப்படி அமைதியா நடத்த முடியும்? அண்ணன் ராஜேஷ் ரவிச்சந்திரன் அண்ணனுக்கு நான் ஒரு பணிவோட சொல்றேன். நான் அண்ணன் நீங்க கேட்டுக்கிட்டே இருக்கீங்க தேர்தல் வேணும்னு சொல்லி, ஜட்ஜி இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க, எப்படி நடத்த முடியும்? அடுத்தது இவரை பற்றி இன்னும் நான் சொல்றேன். நான் பாருங்க, ஒரு ஒரு லேடி ஒரு அவங்க வந்து என்ன பண்றாங்க, தங்களுடைய கருத்தை என்ன பண்றாங்க, ஒரு வாட்ஸ்அப்ல என்ன பண்றாங்க, ஸ்டேட்டஸ் வைக்கிறாங்க. அதுல உள்ள போய் என்ன பண்றாங்க, கமெண்ட். ஒரு ஐயரோட வேலையா இது? சபையோட ஒரு ஒரு பெண்ணுடைய வாட்ஸ்அப்புக்குள்ள போய் உட்கார்ந்து அவங்களுக்கு கமெண்ட்ஸ் கொடுக்குறது. அவங்க பாருங்க செருப்பால் அடிச்சு என்ன பண்ணிருக்காங்க, பதிவு போட்டிருக்காங்க. இது தேவையா இருக்கு? ஒரு ஆயரோட வேலையா இது? அது போ அது மட்டும் இல்ல, ஏராளமான குற்றச்சாட்டு. பொருளாளர்கிட்ட கணக்கு கொடுக்கறதே கிடையாது. பொருளாளர்ங்கிறது யாருங்க? அவங்க தாங்க பொருளை கையாளணும். நீங்க வந்து குருவானவர், நீ வந்து ஆயிரம் வந்தவர், நீ ஆண்டவரோட வேலையை மட்டும் பாரு. கணக்கே கொடுக்கல இது வரைக்கும். தனியா வந்து பாத்தீங்கன்னா இந்த சங்க புக்கு ஒண்ணு அடிச்சு அதுல இருந்து வசூல் பண்றது. அது போல பாத்தீங்கன்னா ஆஹ் இது சங்கம் கட்டுறதுக்கு ஓட்டுக்கு எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, உபதேசியார்கள் தான் கொடுக்குறாங்க. அவர் தான் பில்லு போட்டு கொடுக்குறாரு. இவர் உபதேசியாருக்கே சம்பளம் கொடுக்கல, இத்தனை வருஷமா சம்பளம் கொடுக்காம இருக்காரு. அப்போ உபதேசியாருக்காகவும் பேசுங்க, நீங்க ஆயர்களுக்காக பேசுறவங்க நீங்க என்ன பண்ணுங்க, உபதேசியாருக்காகவும் பேசுங்க. அவங்களுக்கும் வயிறு இருக்கலாம், அவங்களுக்கும் குடும்பம் இருக்கலானே. நீயும் உபதேசியாரா இருந்து வந்தவன் தானே. இவ்வளவு அநியாயத்தை பண்ணிட்டு அக்கிரத்தை பண்ணிட்டு நாங்க திரும்ப ஆயரா இருப்போம், நாங்க தான் வந்து தேர்தல் நடத்துவோம்னா இது என்ன ஜனநாயகம்? இது மனிதத்தன்மை இல்லாத செயல் தான் செஞ்சுட்டு இருக்காரு இவரு. ஏராளமான குற்றச்சாட்டுகள், வாட்ஸ்அப் நிறைஞ்சு போச்சு பாருங்க. அத அது போல அங்க இருக்கிற டிசி மெம்பர்ஸ் அவங்களோட பூர்வீகமே சரியில்லை. ஒரு பாரதிய ஜனதால வந்து பாத்தீங்கன்னா உறுப்பினரா இருக்கிற ஒருத்தர் அந்த ஆலயத்துல டிசியா இருக்காரு. இதை கேட்கறதுக்கு ஆளுமே கிடையாது. இவங்க இது எப்படி அலோவ் பண்றாங்க இவங்க? அவங்க தான் இவங்களுக்கு துணையா இருக்காங்க. இன்னும் அவர் கூட வந்து பாத்தீங்கன்னா ஏராளமான அதாவது தவறு செய்யற ஆட்களை மட்டும் கூட வைத்துக்கொண்டு எப்படி வந்து பாத்தீங்கன்னா ஒரு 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 நல்ல ஒரு ஊழியக்காரன் வந்து ஊழியம் செய்ய முடியும்? இது யார் கேட்கறது?
பொறுப்பு பேராயர் தான் கேட்கணும். ஆனா பொறுப்பு பேராயர ஏதோ ஒரு குற்றத்தையோ குறையோ சொல்லி அவர் என்ன பண்றாங்க, அமைதியா வச்சிருக்காங்க. ஐயா நீதிபதி ஐயா அவர்களுக்கு நான் தாழ்மையோட சொல்றது ஒண்ணுதான், கோர்ட் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கு, நீங்க நிர்வாகத்தை முழுசா பார்க்கணும். ஆனா ஆலய நிர்வாக அரங்களை பாக்குறது யாருன்னா பொறுப்பு பேராயர் தான், அவருக்கு தான் அதிகாரம். இப்ப நீங்களே வந்து பார்த்தா அவரை வந்து இது மாதிரி செயல்படுறதுக்கு நீங்க தடை விதிச்சீங்கன்னா அப்ப எப்படி வந்து நடக்கும்? எல்லாம் வெறுத்து போயிருக்காங்க, வாழ்க்கையை வெறுத்து போயிருக்காங்க. ஆலயத்துக்கு போறதே வேண்டாம் அப்படிங்கிற அளவுக்கு என்ன பண்றாங்க, சபை மக்கள் நிக்கிற மாட்டாங்க, கொந்தளிச்சு போயிருக்கிறாங்க. இவர்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த இந்த குறைவானவர்களுக்கெல்லாம் மதுரையை சேர்ந்த ஒரு ஒரு ஆளு, அவர் தான் அங்க காலேஜ் ப்ரொஃபஸரா இருக்காரு. அவருடைய பேரை நான் வந்து சீக்கிரம் வெளியிடுறேன். அவர் சொல்றதை கேட்டுக்கிட்டு ஐயா நீதிபதி ஐயா வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா இவர்கள் மேல நடவடிக்கை எடுக்காம இருக்கீங்க. அந்த பண்டாரவள சபையில வந்து பாத்தீங்கன்னா அந்த டேவிட் ராஜுங்கிற ஐயர்வாள் தொடர்ந்து தவறு பண்ணிட்டே இருந்திருக்காரு. அவர் மேல ஊழல் குற்றச்சாட்டு இருக்குது, பணத்தை கையாடல் பண்ணது இருக்குது, பேங்க் டிரான்ஸ்பர் பண்ணது இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் சஸ்பெண்ட் ஆர்டர் கொடுக்கல. அவருக்கு கொடுத்த ஆர்டர் டிரான்ஸ்பர் ஆர்டர் திரும்ப கேன்சல் பண்ணிருக்கீங்க. அங்க வெறுத்து போயிருக்காங்க வாழ்க்கைய எல்லாருமே. சபையை விட்டு வெளியில போறோம்னு நினைக்கிறாங்க. இந்த இந்த இம்மானுவேல் இவர் மேல நிறைய குற்றச்சாட்டுகள் உங்களுக்கு அடுக்கடுக்கா கொடுத்திருக்காங்க. இவர் மேல எனக்கு நடவடிக்கை எடுக்கல. ஒரு ஆலய அசன பண்டிகை நடக்கும்போது ஒரு வெளியே இருந்து ஒரு ஆயிரம் கூட்டம் இருக்க முடியாது அப்படின்னு இருக்காரு. சபை மக்கள் பேர் என்ன பண்ணிருக்காங்க, ஒரு குருவானவர் கூட்டு வந்திருக்காங்க. அவர் வான்னு சொல்லல, உட்கார வைன்னு சொல்லல. எத்தனை குற்றச்சாட்டுகள் படிக்கிறேன் பாருங்க. அவ்வளவு அதாவது ஆசிரியர்கள்ட்ட, ஆசிரியர்கள்லாம் இவர்களுக்கு அடிமைகள். ஆசிரியர்கள் வந்து இவர்களுக்கு அடிமைகள். ஒவ்வொரு டீச்சர்ஸையும் ஆயிரம் ஆயிரம் ரூபாய் பாஸ்டேட் கண்டு பண்ணிருக்காரு, வாங்கியிருக்காரு. ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஆயிரம் ரூபாய் கட்டாய வசூல், ஆறு அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் வசூல் பண்ணிருக்காரு. சபை ஊழியரோட கைப்பையை திருடி மாட்டிக்கொண்டார். காவல் நிலையத்தில் திருட மாட்டேன் எழுதி கொண்டிருக்காரு. கடந்த ஆண்டு போன வருஷம் வரவு செலவு எதுவுமே கிடையாது. சங்க இனவெளி ஜாபிதா புத்தகம் இது வரைக்கும் கொடுக்கல யாருக்கும். பாருங்க, வேலை வாய்ப்பு முன்னுரிமை படிவம் வாங்க வந்த சபை மக்களும் காசு வச்சிருக்காரு. எவ்வளவு எவ்வளவு அநியாயம் அக்கிரமம் பாருங்க. அது போல பாருங்க, சாயர்புரம் மத்திய சொத்து கமிட்டி மூலம் வந்த நிலுவைத் தொகை நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சேகர கணக்கில் வந்தால் நமது சேகர நிதியாக வரும். ஆனால் வந்து காசுகளை பெற மறுத்து வருகிறார் குருவானவர். இவருக்கு என்ன, யார் காசு இது? வங்கியில் இருக்கும் தொகை குருவானவர் மற்றும் பொருளாளர் கையொப்பமிட்டு தரலாம். ஆனால் குருவானவர் என்ன பண்றாரு, கையெழுத்து போட மாட்டேங்கிறாரு. இப்ப இவர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா தனியா ஒரு அரசாங்கம் பண்ணிட்டு இருக்காங்க. எத்தனை வந்து நிறைஞ்சு போய் கிடக்குது. இப்ப இவர்களெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க விசாரணை பண்ணுங்க. நாங்க வந்து பாத்தீங்கன்னா சும்மா கண்மூடித்தனமா எல்லாரும் மேல நடவடிக்கை எடுக்க சொல்லல. எந்தெந்த சேகரத்துல இருந்து எந்தெந்த சபைகள்ல இருந்து குருவானவர்கள் மேல குற்றச்சாட்டு சொல்றாங்களோ அதை கூட்டு விசாரிச்சு நடவடிக்கை எடுங்க. நீதிபதி ஐயா நீங்க எடுக்க முடியாது. நீங்க நிர்வாகம், நீங்க நிதி சார்ந்த நிர்வாகமோ இல்லாட்டோ இந்த டிரான்ஸ்பர் போட்டதோ ப்ரொமோஷன் போட்டதோ அதை பாருங்க. ஆனா ஆலய சம்பந்தமாக வந்து முடிவெடுப்பதற்காக தான் பொறுப்பு பெயர் நம்மளுக்கு நீதிமன்றம் வந்து நிர்வகிச்சிருக்கு.
அவர் தான் எடுக்கணும். எல்லா பாரத்தையும் நீங்க சுமக்க கூடாது. உங்களை தப்பா கைட் பண்றாங்க ஐயா. நீங்க நீங்க என்ன நினைச்சாலும் சரிங்கய்யா, அவங்களுக்கு தெரியும். கன்னியாகுமரி பிஷப் மேல இது வரைக்கும் ஒரு குற்றச்சாட்டு கிடையாது. இவர்கள் பழைய நிர்வாகத்தில் இருக்கவங்க சொன்ன தவறுகளுக்கு அவர் கையெழுத்து கையெழுத்து போடாத ஒரே காரணத்தினால அவர் அவ்வளவு அவமானப்படுத்தி அனுப்பியிருக்காங்க. அவரை அவ்வளவு கேவலப்படுத்துறாங்க. இன்னைக்கும் வசமாடிட்டு இருக்காங்க. அவர் நேர்மையானவர் நிரூபிச்சிருக்காரு. கோட்டை அவர் என்ன பண்ணிருக்கு, பாராட்டி இருக்கு. போன நான் ஒரு வீடியோல போட்டிருந்தேன். நான் ஸ்காட் கிறிஸ்தவ கல்லூரியில் இருக்க அந்த செக்ரட்டரிக்கு அவர் உடன்படாம என்ன பண்ணாரு, அவர் பதவி நீக்கம் செஞ்சவர். ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் பக்கா ஜென்டில் பர்சன் அவர். அவருக்கு அதிகாரத்தை கொடுக்கணும். அவர் தான் கிளர்ச்சி, அவர் தான் வந்து என்ன பண்ணணும், ஆலய நிர்வாகங்கள் தலையிட்டு அங்க இருக்கிற ஆயர்கள் தவறு செஞ்சா நடவடிக்கை எடுக்கிற பொறுப்பு அவர் தான் கொடுத்திருக்கு. அதுல ஒருவேளை தவறு நடந்தா என்ன பண்ணலாம், நீங்க கேட்கலாம். ஆனா அவர் தவறு நடக்கிறதுக்கு அவருக்கு என்ன இருக்கு அதுல? சபை மக்கள் கொடுக்கிற குற்றச்சாட்டுகள் சரி என்றால் விசாரித்து நம்ம நடவடிக்கை எடுக்க போறாங்க. தவித்துக் கொண்டிருக்காங்க. நான் இறுதியாக ஒன்று சொல்கிறேன், நான் நம்ம எல்லாருமே வந்து மாற்று மதத்தை சேர்ந்தவர்கள் தான் இங்க வந்திருக்கோம் நம்ம. ஆனா இப்ப இருக்கிற நிலைமையை பார்த்தா வெறுத்து போய் எங்கேயா ஓடிடலாம் போல இருக்குது. இந்தியாவின் அரசியல் சாசனத்தை எழுதிய டாக்டர் அம்பேத்கர் வந்து பாத்தீங்கன்னா இந்து மதத்தை சேர்ந்தவர். இந்து மதத்தில் இருக்கிற மக்களுக்கு எதிராக ஏராளமான குற்றச்சாட்டுகள் செய்கிறார்கள், ஏராளமான தவறுகளை செய்கிறார்கள், அடிமைப்படுத்துகிறார்கள். அவர்களை எதிர்த்து என்ன பண்றாரு, அந்த மனிதர்களை எதிர்த்து போராடுறாரு அம்பேத்கர். கடைசி வரைக்கும் அவருடைய பேச்சு எடுப்பதில்லை. தாழ்த்தப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து தொடர்ந்து ஒடுக்கப்படுகிறார்கள். அவர் செய்தது என்ன தெரியுமா? ஒட்டுமொத்தமாக பல லட்சம் மக்களை திரட்டி கொண்டு என்ன பண்ணாரு, புத்த மதத்தில் போய் சேர்ந்துட்டாரு. இப்ப இங்க இருக்க மக்கள் அப்படிதான் இருக்காங்க. எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா அப்படி வானத்துல இருந்து குதிக்கும் போதே கிறிஸ்தவங்களா கொடுத்தவங்க கிடையாது. எல்லாரும் ஏதோ ஒரு சாட்சி, எனக்கு ஆண்டவர் உயிர் கொடுத்திருக்காரு தற்கொலையில இருந்து, நான் அதனால இருக்கிறேன். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சாட்சி. ஆனா எங்கால ஓட முடியாது. ஏன்னா இந்த பைபிள் எங்களுக்கு உயிர் கொடுத்திருக்கு, இந்த பைபிள் எங்களுக்கு உயிர் கொடுத்திருக்கு. புறமதசு எங்களால ஓட முடியாது. ஆனா பொறுமைக்கும் எல்லை இருக்கு. எல்லாரும் அப்படித்தான் நினைச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஒரு நீதி நேர்மை இல்லாம ஒரு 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 சாதாரண விசுவாசி தவறு செஞ்சாலே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு கஷ்டமா இருக்கும்போது, ஒரு ஆயர்கள் வந்து தவறு செஞ்சு கொண்டிருக்கும் போது இவர்களை தட்டி கேட்கிறதுக்கு ஒரு தலைமை குருவானவர் ஒரு பேராயர் இல்லை இந்த நிலைமையில் இருக்கும்போது இது என்ன திருமண்டலம், என்ன நிர்வாகம் இருந்து என்ன பிரயோஜனம்? வெறுத்து போய் தான் இருக்காங்க எல்லாருமே. எல்லாவற்றிற்கும் முடிவு உண்டானா? இது போன்ற ஆயர்கள் இந்த இம்மானுவேலை போல பாத்தீங்கன்னா ஏராளமான ஆயர்கள் இருக்காங்க. பேசிட்டே தான் இருக்கோம் நாங்க. நடவடிக்கை எடுக்காமல் மற்றவர்களும் பாத்தீங்கன்னா நீதிபதியாக இருக்கும் நெருக்கடி கொடுக்காதீங்க. நான் தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம் நாங்க. அவங்களுக்கு தெரியும் இந்த இந்த லட்சணத்தை தேர்தல் நடத்தினா பெரிய அடிப்படி கலவரம் வந்து பாத்தீங்கன்னா வெட்டுக்குத்து வந்து சட்டம் ஒழுங்கு வரைக்கும் பிரச்சனை போகும், சீர்குலையும். அந்த முப்பது குருவானவர்கள் விஷயத்துல நிச்சயமாக நான் சொல்றேன், அவங்களுக்கு ஓட்டே கொடுக்க கூடாது. ஊழியத்தை மட்டும் செஞ்சுட்டு போட்டோம், தவறு இல்லை. அது போல இந்த வெளியில இருக்கிற குருவானவர்களுக்கு ஆர்டினேஷன் கொடுங்க ஐயா. அவர்கள் வந்து ஊழியம் பண்றதுக்கு தயாரா இருக்காங்க. ஓட்டு வேண்டாம்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்துட்டு வர சொல்லுவோம் நாங்க.
இவ்வளவு பிரச்சனைகளை வச்சுக்கொண்டு எப்படி உடனே தேர்தல் நடத்த முடியும்? பொதுமக்கள் சிந்தியுங்கள், பொதுமக்கள் சிந்தியுங்கள். சும்மா யாரும் பேச மாட்டாங்க. ஒவ்வொருத்தனும் வந்து பாத்தீங்கன்னா நெருப்பு மேல நடக்க நடந்துருக்கான். வாரத்துல ஒரு நாள் ஒரு நாள் இன்னைக்கு நாங்க திருநெல்வேலியில் திருமணத்துல இருக்கிறோம். நல்ல ஒரு விஷயம் இருக்காங்க. எல்லா சபைகள்லயும் அமைதி அப்படி வந்து கரை புரண்டு ஓடுது. சந்தோஷமா ஆண்டவர் தொழுதுட்டு வந்துட்டு இருக்கோம். தூத்துக்குடி நாசரேத் திருமணத்துல அந்த நிலைமை இல்ல. காரணம் ஒரு தலைமை சரியில்லை, ஆண்டவர் தூக்கிட்டாரு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொறுப்பு நீதிபதி கொண்டு வந்து கொடுத்திருக்காங்க. ஐயா உங்களுக்கும் என்ன பண்றாங்க, அதாவது நிர்வாகம் நீங்கன்னா ஆலய விவகாரங்களை சரி கட்டுவதற்கும் அதை வந்து நம்ம செட்டரேட் பண்றதுக்கும் பொறுப்பு பேராயர் தான், பொறுப்பு பேராயர் தான், பொறுப்பு பேராயர் தான். அவங்க நீங்க கொடுக்கணும். யார் யாரோ சொல்றாம கேக்குறீங்க நீங்க. தயவு செய்து பொறுப்பு பேராயர்கள் கொடுத்து இந்த குறைவானவர்களை கேவலமா இருக்கு வெளியில இந்த வீடியோல வர்றதுக்கு எனக்கு கேவலமா இருக்கு. இவெல்லாம் என்ன தகுதிங்க, எல்லாம் மனுஷனே கிடையாதுங்க. இல்ல ஒரு ஒரு ஆயா வேலை பார்க்குற பொம்பளைட்ட போய் அடிப்பிடி சண்டை போட்டுட்டு இருக்கானே, அந்த பொம்பளை விளக்கமான எடுத்து அடிச்சானே, இவெல்லாம் மனுஷனாங்க. இவ இவரெல்லாம் ஆயர் இருக்கு என்ன தகுதி இருக்கு? பொண்ணு பொங்கிட்டு வந்துருவாங்க கமாண்ட்ஸ்ல போன்ல பெரிய அவங்களுக்கு வக்காலத்து வாங்கிட்டு சந்தி சிரிச்சு கிடக்கு, நாரி கிடக்கு. சாட்சி தான் வந்து கிறிஸ்தவத்துக்கே வந்து அடிப்படை ஆணிவேர். அசைஞ்சு போய் கிடக்கு, எல்லாம் அசிங்கப்பட்டு போய் கிடக்கு. தயவு செய்து மீண்டும் அன்போடு கேட்கிறேன், இன்னும் உங்க மேல நாங்க நம்புறோம் ஐயா. பொறுப்பு பேராயர் நீங்க வந்து உள்ள கொண்டு வாங்க. இந்த முப்பது பேரும் சரி, அது போல டேவிட் ராஜ் மாதிரி இவங்களுடைய வகையரெல்லாம் பார்த்தோன்னா பாருங்க, ஒரு இடத்துக்கு போய் டேவிட் ராஜ் அடியாள் மாதிரி போய் நின்று இருக்காங்க. உள்ள போலீஸ் நின்று இருக்கு, இருந்தாலும் அடியாள் மாதிரி நின்று இருக்கான். எல்லாம் வந்து கையில ஆதாரங்கள் இருக்குது. நீங்க தடங்கு இந்த நடவடிக்கை எடுக்கலன்னா என்ன செய்யறது எங்களுக்கே தெரியல. எங்க ஓடுவோம் தான் நாங்க உட்கார்ந்துட்டு இருக்கோம். ஆனாலும் இன்னும் நாங்கள் காத்திருக்கின்றோம். பொறுப்பு பேராயரை உள்ளே கொண்டு வந்து சீக்கிரம் இது போன்ற எல்லா விஷக்கிருமிகளையும் நீங்க வந்து அகற்றுங்க. அதற்கு பிறகு நிச்சயமாக தேர்தலை நியாயமான முறையில் என்ன நினைத்தாலும் சரிதான், தேர்தல் நடத்துறதுக்கு ஆயர் யாருக்கும் அனுமதி கொடுக்காதீங்க. திரும்ப நான் சொல்றேன், வாய்ப்பு இருந்தா எல்லா குருமார்களுக்கும் ஓட்டு எடுத்துருங்க, அமைதியாயிரும். டீச்சர்ஸ்க்கு ஓட்டு எடுத்துமே அவங்களுக்கும் ஓட்டு எடுத்துருங்க. அதுபோல ஆயர்கள் எக்காரம் கொண்டு தேர்தல் வரக்கூடாது. போன திருப்ப கள்ள ஓட்டு போட்ட பிரச்சனையும் ஆயர்களால தான் வந்துச்சு. சோ எனவே ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர்களையோ ஆசிரியர் பெருமக்களையோ அதை தூத்துக்குடி ஆசிரியர் திருமணத்துல வேண்டாம், வெளியே வந்து கொண்டு வாங்க. அதனால தயவு செய்து அனைவருக்கும் நான் கேட்டுக்கிறது தான், தேர்தலுக்கு நீங்க அவசரப்படாதீங்க. இன்னும் நிறைய பிரச்சனை இருக்கு. அண்ணன் ராஜேஷ் ரவிச்சந்திரன் அவர்களுக்கும் அன்போடு நான் கேட்கிறேன், நாங்க உங்களை வந்து அடுத்த இதுல இருந்து வெளியில வர்றதுக்கு நீங்க ஒரு மாற்று வார்ப்புன்னு தான் நாங்க பேசிட்டு இருக்கோம். நீங்களும் உங்க வார்த்தையில ரெண்டு அணிகள் இருக்குது, நாங்க பாத்துக்கோன்னு சொல்றீங்க. அது ஒரு அடிமைத்தனே. நான் இப்பவும் கேட்கிறேன், இவர்கள் ரெண்டு பேரும் என்ன சாக்ரிஃபைஸ் பண்ணாங்க? என்ன பொறுத்தவரை ஆன்மீக அணிங்கிறதுல கூட ஒரு அர்த்தம் இருக்குது. What is sacrifice are done? ஒண்ணும் கிடையாது. நம்ம எல்லாம் அடிமையா?
நமக்கு சுய உணர்வுகள் இல்லையா? இந்த திருநெல்வேலி திருமண்டலமா இருக்கட்டும், தூத்துக்குடி திரு நாசரேத் திருமண்டலமா இருக்கட்டும், யாருக்கும் சொந்தம் கிடையாது, எல்லாருக்கும் சொந்தம். யார் தனிப்பட்ட மனிதர்கள் யாருக்கும் சொந்தம் கிடையாது, நம்ம அனைவருக்கும் சொந்தம் இது. நீங்க இருங்க, நான் இருக்கேன், இன்னொருத்தன் இருக்கான். நான் வந்து எனக்கு சித்தாந்தத்துல நான் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவன். ஆனா வந்து பாத்தீங்கன்னா கொள்கை அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா இவர்களை சேர்ந்தவன். ஆனா வந்து கோட்பாடுகள் அடிப்படையில நான் நான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நான் ஆதரிக்கிறவன். அந்த கட்சியில பாத்தீங்கன்னா சாதாரண தொண்டர் என்ன பண்ணலாம், முதலமைச்சர் ஆகலாம். அப்படி ஒரு அமைப்பை ஏற்படுத்திட்டாங்க. அதே தான் திருமண்டலமும். இங்க ரெண்டு பிராண்ட் கிடையாது, எந்த காலத்திலும் கிடையாது. தயவு செய்து அண்ணன் ராஜேஷ் அவர்களுக்கு நீங்கள் தயவு செய்து பொறுமையாக இருங்கள். ஜட்ஜி வந்து என்ன பண்ணுங்க, நீங்க செயல்பட விடுங்கள். சரி, குறைகள் இருக்கலாம், ஏன்னா அவங்க புதுசா வந்தவங்க தான். இந்த மாதிரி சொன்ன மாதிரி இந்த காலேஜ் கரஸ்பாண்ட் விஷயத்துல ஆசிரியர் பெருமக்கள் பாதிக்கப்படுறாங்க, உண்மைதான். ஆனா நாங்களும் பாதிக்கப்பட்டு இருக்கோம். ஆனா அவசரப்பட்டு பெர்மனண்டா நமக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கணும், பெர்மனண்டா ஒரு தீர்வு கிடைக்கணும். நீங்களாம் மாற்றுவா வருவீங்கன்னு நாங்க எதிர்பார்த்துட்டு இருக்கோம். நீங்க திரும்ப என்ன பண்ணாதீங்க, அவங்கள ஃபோர்ஸ் பண்ணாதீங்க, ஜட்ஜி என்ன பண்ணாதீங்க, மிஸ்லீட் பண்ணாதீங்க. அதை பொறுப்பு பேராயர் வந்து என்ன பண்ணாரு, ஒரு சபை ஊழியரை பிச்சை எடுக்க போன்னு சொன்னாராம். ஆனா நாங்க இன்னைக்கு பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கோம் பழைய நிர்வாகம் பண்ண பிரச்சனையில. அவரை எத்தனை டீச்சரை டிரான்ஸ்பர் போட்டு எத்தனை ஊழியக்காரங்களுக்கு ஊழியர் இல்லாத உண்டாக்கி பிச்சை எடுத்துட்டு இருக்காங்க. பிச்சை எடுப்பேன்னு சொன்னதுக்கு மறியல் பண்ணுவாங்க. அப்ப நாங்க என்ன பண்ணோம்? பொறுப்பு பேராயர் வாயை திறந்து ஒரு வாயத்தை விட்டாரா, இவங்க வந்து மறியல் பண்ணுவாங்களாம். மறிச்சு பாருங்க நீங்க. பொறுமைக்கும் எல்லை உண்டு. அதனால இது போன்ற இந்த இம்மானுவேல் போன்ற மனுஷர்கள் எல்லாம் கேவலப்பட்டு சந்தி சிரிக்குது. ஐயா தயவு செய்து தயவு செய்து இவர்களெல்லாம் வீட்டுக்கு அனுப்புங்க. இல்லாட்டா என்ன பண்ணுங்க, வட இந்திய ஊழியத்துக்கு அனுப்புங்க. இன்னைக்கு எங்க சபையில வந்து சொன்னாரு, இந்த உகண்டாங்கிற நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் பத்து பேர் என்ன பண்றாங்களாம், கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாதவங்களை வெட்டி கொள்றாங்களாம். அந்த மாதிரி நமக்கு நம்ம நிலைமை வரப்போகுது. நம்ம இன்னைக்கு சா சந்தோஷமா உட்காந்து என்ன பண்றோம், நம்ம ஃபேன் கீழே உட்காந்து ஆண்டவர் ஆராதனை பண்ணி என்ன பண்ணிட்டு இருக்கோம், நம்ம ஆட்டுக்கறி தின்னுட்டு அலையிறோம். நம்ம வந்துரும், அந்த நாள் வந்துரும் கண்டிப்பா. வருதா இல்லையா பாருங்க நீங்க. எவ்வளவு அக்கிரமம் அநியாயங்கள் நடக்குது. ஒரு பொறுப்பு பேரா வந்திருக்காங்க, அவங்களே செயல்பட விடாம பண்றாங்க. ஒரு பொறுப்பு ஆஹ் முன்னாள் நீதிபதியை கொண்டு வந்து விட்டுருக்காங்க, அவங்களே மிஸ்கைட் பண்றாங்க. எல்லாவற்றுக்கும் முடிவுண்டு. கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார். சபை மக்களும் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்களும் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக முடிவு வரும், நல்லதாக முடியும் என்பதுதான் எங்களுடைய நம்பிக்கை. அந்த நம்பிக்கை வீண் போகாது என்று உங்களைப் போல நான் நம்புகிறேன். ஐயா அவர்களுக்கும் கேட்ட அனைவருக்கும் நான் ஏதாவது தவறாக பேசினால் மன்னித்துக் கொள்ளுங்கள். நான் என்னுடைய உணர்வுகள், வேற வழி இல்லை. இப்பொழுது நான் வேற வேற எங்க போய் சொல்றதுன்னு தெரியல எங்களுக்கு. சோ எங்களுக்காக கொடுக்கப்பட்ட பொறுப்பு நீதிபதி அவர்களும் பொது பொறுப்பு பேரர் அவர்களும் உடனடியாக நடவடிக்கை எடுத்து சபை மக்களை நிம்மதியாக ஆண்டவரை ஆராதிக்க அனுமதிக்கும்படியாக இது போன்ற இது போன்ற இந்த சில்லறத்தனமான மனிதர்களை முதலிய சீக்கிரம் வெகு சீக்கிரமாக இங்கிருந்து விரட்டும்படியாக நல்ல ஆயர்களை எல்லா சபைகளிலும் பணிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க.